வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பொட்டுக்கடலை லட்டு தான் பார்க்க போகிறோம். உடைச்ச கடலை லட்டு. இது ரொம்ப ஹெல்த்தியான லட்டு. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ பசங்க ஸ்கூலில் லீ லீவில் இருக்காங்க பாருங்களேன், இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. நல்லா ஹெல்த்தியான லட்டு இது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவு பிஸ்தா எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் எந்த நட்ஸ் வேணால் போடலாம், பாதாம் போடலாம், முந்திரி போடலாம், எது வேணால் போடலாம். இப்போ ஒரு கப் அளவு நான் உடச்ச கடலை எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவு வந்து இரநூத்தம்பது கிராம் உடச்ச கடலை. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம பிஸ்தா போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரொம்ப சவுக்கிற வரைக்கும் வறுக்க தேவையில்ல, வாசனை வர அளவுக்கு வறுத்தா போதும். உங்களுக்கு லைட்டாக சூடு ஏறினா போதும். பாருங்கள், நல்லா வறுத்துட்டேன் பாருங்கள். இப்போ வந்து நம்ம உடைச்ச கடலை போட்டுக்கலாம். இப்போ உடச்ச கடலை போட்டு கொஞ்சம் பொ பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்துக்கலாம். ரொம்ப சவுக்கிற அளவுக்கு வறுக்காதீங்க, பொன்னிறமாக வரட்டும். இப்போ இது கூட மூணு ஏலக்காய் போட்டு வறுத்துக்கலாம். நீங்கள் பவுட்ரு இருந்தால் கூட பவுட்ரு போட்டுக்கலாம். நான் ஏலக்காய் போட்டு வறுத்துட்டு நம்ம அரைக்க தானே போகிறோம், அதனால் முழு ஏலக்காய் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வந்து வாசனை வரும் பாருங்களேன், அது வரைக்கும் வறுத்துக்குங்க போதும். பாருங்கள், இந்த அளவு வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா பொன்னிறமாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது நல்லா ஆறட்டும். நல்லா ஆறினோடனே நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கிறேன் நான். இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு நம்ம உடச்ச கடலை எடுத்தேன் பாருங்களேன், அரை கப்பு சர்க்கரை எடுத்துருக்கேன் நான். உங்களுக்கு ஸ்வீட் கூட வேணால் இன்னும் கூட போட்டுக்கலாம் நீங்கள். இதுவே கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. நல்லா நான் மசியாக அரைச்சிடலாம். பாருங்கள், நல்லா மசியாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம ஒரு ஜல்லடையில் வச்சு ஜலிச்சுக்கலாம். ஜலிச்சாதான் வந்து அந்த திப்பி திப்பியாக இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்துடும் உங்களுக்கு. அப்போ தான் லட்டு நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வாயில் வச்சதும் கரையும். இந்த மாதிரி ஜலிச்சு போட்டிங்கன்னா அப்படியே வாயில் வச்சதும் கரைஞ்சிரும் லட்டு உங்களுக்கு. இப்போ ஜலிச்சிட்டேன் பாருங்கள். ரொம்ப திப்பி வரல, கொஞ்சம் தான் திப்பி வந்திருக்குது. இப்போ வந்து அதே கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி கொஞ்சம் சூடானதை, ரொம்ப க நெய் காய தேவையில்ல, கொஞ்சம் சூடானதை எடுத்துக்கலாம். நெய் நல்லா உருக்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து அந்த சூட்டோட மாவில் ஊற்றிக்கிங்க. நம்ம ஜலிச்சு வச்சுங்க பாருங்களேன் உடைச்ச கடலை மாவு, அதில் ஊற்றிக்கிங்க. உடனே கை போட்டு கலராதீங்க, ஸ்பூனில் கலந்துக்குங்க.
ஸ்பூனில் கலந்துட்டு கொஞ்சம் ஆறுனதும் கை கை வச்சு நல்லா மாவு பிசைஞ்சிட்டு அப்புறமா உருண்டை பிடிங்க. இந்த மாதிரி நல்லா கலந்துக்குங்க. உங்களுக்கு வந்து பிடிக்க வாட்டை வரலன்னா இன்னும் கொஞ்சம் நெய் காய்ச்சி இன்னும் ஒரு ஸ்பூன் காய்ச்சி ஊற்றிக்குங்க. எனக்கு இந்த மூணு ஸ்பூன் நெய் கரெக்டாக இருக்குது, நல்லா பிடிக்க வாட்டம் வருது எனக்கு. இந்த மாதிரி பிடிச்சிங்க. கொஞ்சம் அழுத்தி பிடிங்க, அப்போ தான் உடையாமல் இருக்கும் உங்களுக்கு. கொஞ்சம் எல்லாம் சூடாக இருக்கும்போதே பிடிச்சிடுங்க, அப்புறமா ரொம்ப உதிரி உதிரி ஆகிடும் உங்களுக்கு. இந்த மாதிரி பிடிச்சிக்குங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டையும் இப்போ பிடிச்சிட்டு பார்க்கலாம். பாருங்கள், உருண்டையெல்லாம் பிடிச்சாச்சு பாருங்கள். நான் அழகுக்கோசரம் மேலே கொஞ்சம் பிஸ்தா வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் பிஸ்தா வைக்கலாம், முந்திரி வைக்கலாம், பாதாம் வைக்கலாம், எது வேணால் வைக்கலாம். நீங்கள் கருப்பு திராட்சை இருக்குது பாருங்களேன், அது கூட வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். பாருங்கள், ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். ஏ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த லட்டு. நல்லா ஹெல்த்தியான லட்டு வேறு. இப்போ பசங்கள்லாம் வீட்டில் இருக்கிறதுக்கு அதுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. புட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா சாஃப்டாக இருக்கும், வாயில் போட்டதும் கரைஞ்சிரும் நல்லா. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் நல்லா உங்களுக்கு. இதில் வந்து நீங்கள் முந்திரியை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வறுத்து இதில் போட்டு உருண்டை பிடிச்சிங்கன்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதை இந்த ரெசிபியோட அளவெல்லாம் நான் வந்து ஐ பட்டனில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. நம்ம பால் தண்ணி எதுவும் ஊற்றாதனால லட்டு உங்களுக்கு ஒரு மூணு நாலு நாலு நாள் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வெளியிலே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுன்னு கூட சாப்பிட்லாம் நீங்கள். ஆனால் அத்தனை நாள் வரைக்கும் வெயிட் பண்ணாது, டேஸ்ட்டாக இருக்கிறதுனால எல்லாம் ஒரு நாள் ரெண்டு நாளே காலி பண்ணிடுவாங்க பசங்களாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த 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 மாதிரி லட்டு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. வணக்கம்.